ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். காலை மணி ஆறுதான் என்று கடிகாரத்தை திருத்தி வைத்துக் கொண்டால் மட்டும் சூரியன் வந்து விடாது. சூரியனை பார்த்துதான் உன் கடிகாரத்தை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். இயற்கை விதிகளை அனுசரித்து நீ உன் போக்கை மாற்றிக் கொள்ள வேண்டுமே தவிர உன் போக்கிற்குத் தக்கவாறு இயற்கையை மாற்ற வேண்டும் என்று கருதக்கூடாது. இதனை நீங்கள் உணராமல் வாழ்வதால்தான் எந்த நேரத்தில் எது நடக்குமோ என்று அஞ்ச வேண்டிய நிலை வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் ஆன்ம உணர்வுடன் எச்சரிக்கையாக வாழ்வதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். இயற்கை அழிந்து வருகிறது என்றால் நீங்களும் அழிந்து கொண்டு வருகிறீர்கள் என்று பொருள். adhiparasakthi காட்டும் வழி. உங்கள் மனத்தில் ஆணவம் என்று ஒன்று ஏறிவிட்டால் சுலபத்தில் அதனை இறக்க முடியாது. அவ்வாறு இறக்க வேண்டுமானால் ஆன்மா என்கிற ஒரு குழாயை பிடித்துக்கொண்டு தான் மேலிருந்து இறங்க வேண்டும். எனவே வாழ்வில் பதம் பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். உன் ஆன்மா adhiparasakthi காட்டுகிற வழியை பின்பற்றி நடக்க வேண்டும். இன்றைய மனித குலத்தில் ஒவ்வொரு சாதியும் ஒவ்வொரு தெய்வத்தை வைத்து வணங்கி வருகிறது என்றாலும் ஆன்மா என்பது ஒன்றுதான். கோயிலில் கற்பூர ஆராதனை காட்டுவது எதை குறிக்கிறது தெரியுமா? ஆத்மா பரமாத்மாவோடு கலப்பதை குறிப்பது கற்பூர ஆராதனை. கற்பூரம் வெள்ளையானது, அது சுத்த சத்துவ குணமுள்ள ஆத்மாவை குறிக்கும். கற்பூரம் இறுதியில் ஒன்றுமில்லாமல் கரைந்து போவது போல ஆன்மாவானது சரீரங்களையெல்லாம் நீக்கி இறைவனோடு ஒன்றுபடுவதைக் காட்டுவதே கற்பூர தீபாராதனையின் தத்துவம். ஓம் சக்தி.